நம்ம திராவிட மாடல் ஆட்சியில உங்கள் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு எவ்வளோ பணிகளை செஞ்சு கொடுத்திருக்கிறோம். அதையெல்லாம் முழுசா பட்டியல் போட்டா இன்னும் ஒரு மணி நேரம் அதற்கு நேரம் தேவைப்படும். அதனால சிலவற்றை மட்டும் தலைப்புச் செய்திகளா நான் சொல்ல விரும்புகிறேன். எண்ணூர் சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் அனல் மின் நிலைய பணிகள் 18,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வருது. 16,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை மெட்ரோ ரயில் பணிகள் இப்போ பட்டாபிராம் வர நீடிச்சு தரப்பட்டிருக்கு. குத்தம்பாக்கத்தில் புதிய பேருந்து முனையம், திருத்தணியில புதிய பேருந்து நிலையம், திருவள்ளூர்ல புதிய பேருந்து நிலையம், மாநல்லூர்ல மின்வாகன பூங்கா, திருவொற்றியூர்ல கடற்கரை மேம்பாட்டு பணிகள், திருவொற்றியூர் குப்பத்தில் 200 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மீன்பிடி துறைமுகம், பூந்தமல்லியில அதிநவீன திரைப்பட நகரம், கவரப்பேட்டை சத்தியவேடு சாலை பணிகள், திருவள்ளூர் அரக்கோணம் சாலை 4 வழிச்சாலையாக போகுது. 60 சிறு பாலங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. பொன்னேரி கவரப்பேட்டை இடையே ரயில்வே மேம்பாலம், திருவள்ளூர்ல அறிவுசார் நகரம், திருத்தணி அரசு மருத்துவமனை தரம் உயர்த்தப்படுவது, சின்ன நொளம்பூர் உயர்மட்ட பாலம். இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் 173 கோடி ரூபாயில பெரியபாளையம் பவானி அம்மன் கோயில் திருப்பணிகள்,
ஹலோ. ஆ.
183 கோடி ரூபாயில திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயில் திருப்பணிகள்,
அண்ணா.
52 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில் திருப்பணிகள்,
ஆ ஆ போடுறேன் போடுறேன். நான் எடுத்துன்னு வீடியோ எடுத்துனுக்கிறேன். வீடியோ எடுத்துனுக்கிறேன், வீடியோ எடுத்துனுக்கிறேன்.
18 கோடி ரூபாயில சிறுவாபுரி பாலசுப்ரமணிய சுவாமி கோயில் திருப்பணிகள்,
ஆ சரி, போடுறேன் போடுறேன்.
அம்பத்தூர்ல தொழிலாளர் தங்கும் விடுதி, திருமழிசை துணை நகர திட்டம், 78 மருத்துவ உள்கட்டமைப்பு வசதிகள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பட்டியலை வாங்கி பார்த்தப்போ எனக்கே கொஞ்சம் மலைப்பா இருந்துச்சு.